திருமுருகன் கணவன் பெருகன ஒருவன் உமையன் மருகாமி அருமகன் முருகன் துணையென வரும் அகமலர் பணிவாயன் கருமுரணென துணையென வரும் செந்தமிழ் புகழே மிருகமாசோர கவள சந்தசி காவனை கமல சராரையும் சரவண தோரணையும் கொங்கல பாடுகின்ற பூண்டாரில் பாதம கல்லு குஞ்சேரி மஞ்சரி போதக வானகர் தோழர்களுக்கும் பாதகருக்கும் மகரத்தோர் கண்ட மனோகரண்யசியே நாகர சித்திர சொற்பங்களில் சிவசிவ கணபதி வித்த விநாயக தெய்வ சகோதரனே பூச்சேரி சடாதாரி சூடபாணி பொங்குகல பூசணியே பூதனாசி ஆட்சி பெரும் முத்துமாலை நதிகள் சூழ அமரபதி முப்பநகர் அகிலாண்ட தேவி வாழ்சொரியும் என செல்லாண்டியம்மன் பாதமலர் பணிந்து தமிழ் ஊஞ்சல் பாட காட்சி தரும் ஐந்து கரை ஒத்த கொம்பன் கணபதி பொற்பாத மலர் காப்புத்தானே. அடிவயத்திலோர் கம்பநாட்டி அவரஞ்சனை தம் போட்டு நகரத்தில் நாலு தரம் கொடுங்கை சேர்த்து மாணிக்கை போதியத்தான் வகையாய் சேர்த்து தரமணி கோர்வை செய்து வடங்கள் பூட்டி தங்கத்தாலில் இருபுறமும் மாலை தூக்கி கனக சொறி நீலமணி பலகை சேர்த்து காரணி செல்லாண்டியம்மன் ஆடிதூஞ்சல். வானவரும் இந்திரனும் படம் தொட்டாட்ட மாயவரும் தேவரும் கடன் தொட்டாட்ட ஆனைந்த சுப்பிரமணியர் பாதம் போற்றி அஸ்தத்துக்கு பலர் வந்து கட்டி மோத வானமதி இருவரும் தீவட்டியாக பாரதி செந்தமிழ் கவிதை கூற காணமையில் ஆடுகின்ற ஆவணியூரில் சேமம் காரணி செல்லாண்டியம்மன் ஆடியூஞ்சல். பனிரெண்டு சூரியன் தீ காட்ட வாழமதியன் கொடைபிடிக்க அக்னி தேவன் மின்னுமணி விளக்குராயன் வருணராயன் மிக்க சந்திரன் விளையாட கனக குபேரன் பொன்னுமணி காணிக்கை அநேக கோடி பேர் ஏலத்தில் சூகம் புகுந்து காட்ட அன்னையர் சூழ் ஆவணி நகரில் சேமம் ஆதி செல்லாண்டியம்மன் ஆடியூஞ்சல். பெயர்க்கேலாம் மங்கள முசுகாலை ஊருக்கே பெரிய காண பம்பனாத தாரையுடன் நாதசுரம் வீணையில் தரணி வீச இருந்தன காலமார்பம் ஆனந்தால் அறையவர்கள் வேதமோத அரியவர்கள் இருபுறமும் கவரி வீச காரணி பூக்காதியில் உள்ள பூவாணி நாட்டில் காரணி செல்லாண்டியம்மன் ஆடிரூஞ்சல். பிரமாணம் அயிலாண்ட இரவு பகலான ஜோதி விதவிதமாய் வரும் மலர்கள் வகைகள் குருள வீர மகுடாசூரனை என்ற ஜோதியை மதிமுகத்தில் தரிசனம் செய்து உலகம் போற்றி வானவர் பூமலர் மாறித்தூவ கதிவுதவ வீரபத்திர திரிசூலபாணி காரணி செல்லாண்டியம்மன் ஆடிரூஞ்சல். இப்புவி மேல் தலைமகன் பூவாணி நாட்டில் இலகியதோர் அழகுநெறி இன்பமான மீன்குளமும் கஞ்சமலை மாடக்கூடம் வெத்தி நதில் கோபுரம் மேடை சூழ கயானம்பர ஏகாம்பர காமாட்சி அம்மன் சன்னதியும் அன்னச்சத்திர சாலை தானும் கற்பூர பூங்காவனம் சூழ் ஆவணி நகரில் சேமம் காரணி செல்லாண்டியம்மன் ஆடிரூஞ்சல். செஞ்சடை மேல் உலகமணி மகுடமாட திரணி செல்லி சிட்டியுடன் திலகமாட மிஞ்சி குளர் குந்தளர் பொன் கோழையாட வீரகண்டை கொக்கியானம் ஆட வஞ்சி இருகரத்தால் வளையல் பூண்டு வச்சரக கடைகள் ஆட மாலையாட காஞ்சி தலை வடமதுரை கொப்பதான காரணி செல்லாண்டியம்மன் ஆடிரூஞ்சல். செங்கைகள் அணிந்தமணி கொக்கியாட வேதமிக்க கூந்தல் நனவுகளாட மிஞ்சி மிஞ்சி மூக்குத்தி விளையாட வேறு என்ன விழுந்துவிடும் தோள்கள் விளையாட கஞ்சமகள் அனங்கு மகன் செனங்கள் நின்று ஆட வச்சர கடையங்களது மாலையாட அஞ்சு புரி பாதச்சலவாட அழகு செல்லாண்டியம்மன் ஆடிரூஞ்சல். நெச்சி முளையச்சியே ஆடிரூஞ்சல், வீரசிங்காரணியே ஆடிரூஞ்சல், உச்சித பூதமடிச்சியே ஆடிரூஞ்சல், ஓங்கியே செம்மடிச்சியே ஆடிரூஞ்சல், உச்சியே சித்தடிச்சியே ஆடிரூஞ்சல், கொள்ளலே சூலகத்தியே ஆடிரூஞ்சல், அச்சுத சகோதரியே ஆடிரூஞ்சல், அழகு செல்லாண்டியம்மன் ஆடிரூஞ்சல். நடின சிங்காகணியே ஆடிரூஞ்சல், ரணவீரபத்திரணியே ஆடிரூஞ்சல், அடியார் பனை நீத்தவமே ஆடிரூஞ்சல், அங்கைய கண்ணகியே ஆடிரூஞ்சல், வடிதமி காதகரமே ஆடிரூஞ்சல், மயிலிடவன் தரளிபுரி ஆடிரூஞ்சல், கடிதமி சிங்காச்சாரியே ஆடிரூஞ்சல், காரணி செல்லாண்டியம்மன் ஆடிரூஞ்சல். துண்டு மிதம் கொடியேறிய பஞ்சமி ஆவணி நகரில் சேமம் மந்திரி எண்ணம் நல்ல எண்ணம் யோகம் மன்மத தேவன் நீலபுரம் நல்லராயன் செந்திருவாள் ஆவணியூரில் சென்னித்தாய்க்கு செய்த திருநாள் நடத்தும் சோர்வை கண்டு கந்தன் பொண்ணு ஊஞ்சல் பாடி வைத்த காரணி செல்லாண்டியம்மன் ஆடிரூஞ்சல். ஐந்தவல்லி தெய்வானையே வாழி வாழி, பாலசுப்பிரமணியத்துக்கே வாழி, ஆதி கணையச்சிகாரர்களுக்கே வாழி, ஆன குடியான பேர்கள் நிலத்தோர் வாழி, மாதமும் மாறி பெய்து காதல் பொருள் தலைத்து வாழி, காரணி செல்லாண்டியம்மன் வாழி வாழி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.